அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மோசடிகளிலே இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளல். அல்லாஹ் தன்னுடைய அடியாருக்கு கொடுத்த பொருளில் சோதனை செய்கிறான். யார் அல்லாஹ் கொடுத்ததை பொருந்திக் கொள்கிறாரோ அவருக்கு அதில் அல்லாஹ் அபிவிருத்தி செய்கிறான். யார் அல்லாஹ் கொடுத்ததில் திருப்தி கொள்ளவில்லையோ அதில் அல்லாஹ் அபிவிருத்தி செய்வதில்லை. இந்த செய்தி அஹமது என்ற நூலிலே 20279 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஏமாற்றுதல் என்பது இணையதளங்கள் வழியாகவும் இலகுவான முறையிலே கையாளப்படுகிறது. இணையதள மோசடிகளால் பாதிக்கப்படுபவர்கள் ஒன்று, பொருளாதார ஆசை காட்டி மோசடி செய்யப்படுகின்றார்கள். இன்னொன்று, விலை உயர்ந்த பொருட்களை குறைவான விலைக்கு தருவதாக கூறும் விளம்பரங்களை பார்த்து பொருளாதாரத்தை இழக்கின்றனர். மோசடியில் வீழ்வதற்கு பொருள் ஆசையும் பொருளாதார மோகமும் ஒரு காரணம். ஒரு மனிதன் பிறந்த நாள் முதல் அவருடைய இறுதி நாள் வரை பொருளாதாரம் என்பது அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. இதை யாரும் மறுப்பதற்கில்லை. அந்த வகையிலே நாம் அன்றாட வாழ்க்கைக்கு நிலம், நீர், காற்று எவ்வளவு முக்கியமோ அதே போல பொருளாதாரமும் முக்கியம். மோசடி வலையில் சிக்குவதற்கு நுகர்வு கலாச்சாரம் அடிப்படை காரணமாக அமையப்பெற்றிருக்கிறது. இன்று மக்களிடையே நுகர்வு கலாச்சாரம் பெருகி வருகிறது. குறிப்பாக ஏனைய சமுதாய மக்களுக்கு மத்தியிலேயும் இந்த நிலை இருக்கிறது. நுகர்வு கலாச்சாரம் என்றால் தேவையில்லாமல் பொருட்களை வாங்குவது அல்லது பிறர் நம்மை பெருமையாக பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி புகழுக்காகவும் பெருமைக்காக வேண்டியும் தேவையில்லாத பொருட்களை வாங்குவது, அல்லது பிறரை பார்த்து ஒன்றன் பின் ஒன்றாக நம்மை மாற்றிக்கொண்டே இருப்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனுக்கு தங்கத்தாலான ஒரு நீரோடை இருந்தால் தனக்கு இரண்டு நீரோடைகள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவான்.
இப்படி குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்ட 6439 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வம் அன்று, மாறாக போதுமென்ற மனமே உண்மையான செல்வமாகும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். யார் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதுமென கருதினாரோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டார் என்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தியதாக அப்துல்லாஹிப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. கண்டதையும் வாங்குகிற, தகுதிக்கும் தேவைக்கும் மீறி வாங்கி குவிக்கக்கூடிய கலாச்சாரம் தற்போது மக்களுக்கு மத்தியிலே அதிகரித்து வருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு விசுவாசி கள்ளம் கபடமற்றவராகவும் கண்ணியமானவராகவும் இருப்பார். ஆனால் பாவியோ ஏமாற்றுபவனாகவும் கீழ்த்தரமானவனாகவும் இருப்பான் என்று குறிப்பிட்ட இந்த செய்தியும் நபிமொழி தொகுப்புகளிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே இவைகளை அடிப்படையாக வைத்து நல்ல பல கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு எது நமக்கு அத்தியாவசிய தேவையோ அந்த பொருட்களை முறையாக நாம் வாங்குவதற்குண்டான முயற்சியிலே நம்மை அமைத்து கொள்ள வேண்டும். இணையதள மோசடிகளில் இருந்து தவிர்த்து கொள்வதற்குண்டான ஏனைய வழிகளையும் நாம் தெரிந்து கொண்டு இது மாதிரி உண்டான ஏமாற்றுகளிலே இருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா விசுவாசிகளை ஏமாற்றுதலிலே இருந்தும் ஏமாற்றப்படுவதிலே இருந்தும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.